அன்பான அனைவருக்கும் அன்பனின் அன்பான வணக்கங்கள். அன்புடையீர், கடவுள் இல்லை என்று கூறியவர்கள் இன்று கடவுளுக்கு மாநாடு நடத்த தொடங்கி இருக்கின்றார்கள். துக்ளக் ஆசிரியர் சோ, ஹிந்து முன்னணி நிறுவனர் ராமகோபாலன் உள்ளிட்டோர்கள் ஹிந்துக்களிடையே ஒற்றுமை ஏற்பட்டால், ஹிந்துக்கள் தாங்கள் ஹிந்துக்கள் என்பதை உணரத் தொடங்கினால், இன்று கடவுள் குறித்து அவதூறு பேசும் கும்பல் எல்லாம் ஆலயத்துக்கு காவடி எடுக்கும் என்று கூறியிருக்கிறார்கள். அது உண்மை என்று நிரூபணமாகி வருகிறது. தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தால் ஆட்சி செய்யப்படுகின்ற தமிழகத்தில் முருகனுக்கு மாநாடு நடத்தப்பட்டது அறநிலையத்துறை என்ற பெயர். தற்போது கேரளாவில் பகுத்தறிவு பகலவன்களான கம்யூனிஸ்ட் அரசாங்கம் ஐயப்பனுக்கு மாநாடு நடத்துகிறது. சபரிமலை ஐயப்பன் ஆலயத்தை சிதைப்பதற்காக பல முயற்சிகள் நடந்திருக்கிறது. லட்சக்கணக்கான பக்தர்கள் ஆண்டுதோறும் இருமுடி கட்டி ஆலயத்துக்கு வருவது சிலரின் கண்களை உறுத்தியது. அதன் விளைவாக சபரிமலையில் எதையாவது செய்து பக்தர்களின் எண்ணிக்கையை குறைக்க வேண்டும் என்று திட்டமிட்டார்கள். கடந்த சில ஆண்டுகளுக்கு முன் ஜெயமாலா என்ற ஒரு பெண்மணி மூலமாக ஒரு பொய் தகவல் பரப்பப்பட்டது. ஜெயமாலா சபரிமலைக்கு சென்றதாகவும் ஐயப்பனின் விக்கிரகத்தை கட்டிப்பிடித்ததாகவும் கூறப்பட்டது. சபரிமலையில் ஐயப்பனின் விக்கிரகம் பிரதிஷ்டையானது பிரம்மச்சாரிய பிரதிஷ்டை. அங்கு பத்துக்கும் ஐம்பதுக்கும் இடைப்பட்ட வயதுடைய பெண்கள் செல்லுவதில்லை. ஜெயமாலா தன்னுடைய இருபத்தைந்தாவது வயதில் சபரிமலைக்கு சென்றதாகவும் ஐயப்பனின் சிலையை கட்டிப்பிடித்ததாகவும் கூறியது விவாதத்தை ஏற்படுத்தியது. சபரிமலையில் இளம் பெண்கள் சென்று விட்டார்கள் என்றால் அங்கு ஐயப்பன் இருக்க மாட்டார்கள் என்ற சில ஹிந்துக்களின் நம்பிக்கையை பயன்படுத்தி ஹிந்துக்களை மலைக்கு செல்வதை தடுக்க முடியுமா என்று திட்டம் தீட்டப்பட்டது. ஆனால் ஜெயமாலா கூறியது பொய் என்று சாதாரண பக்தர்களும் புரிந்து கொண்டார்கள். சபரிமலையில் எப்படி வரிசையில் இருக்க வேண்டும், கர்ப்ப கிரகத்துக்குள் பூசாரிகளை தவிர வேறு யாரும் போக முடியாது, எப்படி கர்ப்ப கிரகத்துக்குள் சென்றால் உள்ளே இருக்கும் ஐயப்பனின் விக்கிரகத்தை எப்படி கட்டிப்பிடிக்க முடியும் என்பது சாதாரண பக்தர்களுக்கும் அந்த சந்தேகம் எழுந்தது. அதனால் அந்த பொய் புகார் ஈடுபடவில்லை. இந்த நிலையில் கடவுள் நம்பிக்கையற்ற சில பெண்கள், ஐயப்பனை நம்புகின்ற பெண்கள் பத்து வயதுக்கு முன்னாலும் ஐம்பது வயதுக்கு பிறகும் சபரிமலைக்கு சென்று ஐயப்பனை தரிசிக்கிறார்கள். நாங்கள் ஐம்பது வயதுக்கு மேல் ஐயப்பனை பார்த்தால் போதும் என்று ஹிந்து நம்பிக்கையுடைய ஐயப்பன் மீது நம்பிக்கையுடைய பெண்கள் உறுதியாக இருக்க, இறை நம்பிக்கையற்ற சிலர் நீதிமன்றத்தை அணுகி பெண்களுக்கும் சம உரிமை இருக்கிறது, சபரிமலைக்கு தாங்களும் செல்ல வேண்டும் என்று வழக்கு தொடர நீதிமன்றம் பெண்களும் சபரிமலைக்கு செல்லலாம் என்று தீர்ப்பளிக்க, இதை பயன்படுத்தி தாங்கள் பகுத்தறிவு பகலவன்கள் என்று நிரூபிக்க, தாங்கள் புரட்சியாளர்கள் என்று நிரூபிக்க, பெண்களுக்கும் சபரிமலையில் உரிமையை பெற்றுக் கொடுத்தது இடதுசாரி அரசாங்கம் என்பதை பக பறைசாற்றுவதற்காக பினராயி விஜயன் அரசாங்கம் போலீஸ் பாதுகாப்புடன் பெண்களை சபரிமலைக்கு கொண்டு சென்றது. எத்தனையோ நீதிமன்ற தீர்ப்புகளை அமல்படுத்தாமல் இருக்கின்ற அரசாங்கம் சபரிமலைக்கு பெண்களை கொண்டு சென்றே தீர வேண்டும் என்று உறுதியெடுத்தது. இதை எதிர்த்த பக்தர்கள் மீது தடியடி நடத்தப்பட்டது. சரணகோஷ பிரியனான ஐயப்பனின் சன்னதியில் பக்தர்கள் மீது தடியடி நடத்தப்பட்டது. சரணகோஷம் போட தடை விதிக்கப்பட்டது. நூற்றுக்கணக்கான பக்தர்கள் மீது வழக்கு தொடரப்பட்டது. இன்றும் வழக்குகள் நிலுவையில் உள்ளன. இந்த நிலையில் கேரளாவில் சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வருகின்ற நிலையில் கேரளா அரசாங்கம் தேவசம் போர்டு மூலமாக சபரிமலை ஐயப்பன் மாநாட்டை நடத்தப் போகிறது. எங்கே? பம்பையில் நடத்துகிறது. இந்த மாநாட்டில் உலகம் முழுவதும் பல நாடுகளிலிருந்தும் மூவாயிரத்துக்கு மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொள்ள இருப்பதாகவும், தமிழகத்திலிருந்து ஐநூறு பேர் கலந்து கொள்ள கொள்ள இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. இதற்கு கேரளாவில் கடும் எதிர்ப்பு கிளம்பியது. சனாதன தர்மத்தை இழித்தும் பழித்தும் பேசிய பேசிக் கொண்டிருக்கின்ற ஸ்டாலினோ அவரது மகன் உதயநிதி ஸ்டாலினோ சபரிமலைக்கு வர வேண்டும் என்றால் இந்துக்களிடம் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும். இல்லை என்றால் சபரிமலைக்கு அவர்களை அனுமதிக்க மாட்டோம், பம்பை சபரிமலை பக்தர்கள் மாநாட்டில் அவர்களை அனுமதிக்க மாட்டோம் என்று ஹிந்து அமைப்புகள் கொந்தளித்தார்கள். கேரளாவில் வாக்கு கிடைக்காவிட்டாலும் கேரள சங்கிகள் போராட்டத்தில் உறுதியானவர்கள். தமிழகத்தை போல அல்ல. கேரளாவில் போராட்ட களம் என்றால் சங்கிகள் துணைந்து முன்னால் நிற்பார்கள். அது தமிழக அரசுக்கும் தெரியும் என்ற காரணத்தினால் சபரிமலையில் பெண்களை கொண்டு செல்லும் முடிவிற்கு எதிராக நடந்த போராட்டம் எவ்வளவு ஆவேசமாக நடந்தது என்பது எல்லாருக்கும் தெரியும் என்ற காரணத்தினால் தமிழக முதல்வர் பல்வேறு நிகழ்வுகள் இருக்கின்ற காரணத்தினால் இந்த மாநாட்டில் கலந்து கொள்ளவில்லை என்று தெரிவித்தார். அவருக்கு பதிலாக அமைச்சர் சேகர் பாபுவும் பழனிவேல் தியாகராஜன் அவர்களும் இந்த மாநாட்டில் கலந்து கொள்ளுவார்கள் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அன்பர்களே, சபரிமலை ஐயப்பனை என்னவெல்லாம் இழித்து பழித்தும் பேச முடியுமோ அப்படி பேசியவர்கள், சபரிமலைக்கு செல்லும் பக்தர்களை சொல்லுடா கொடூரத்துக்கு ஆளாக்கியவர்கள் இன்று ஐயப்பனுக்கு மாநாடு நடத்துகிறார்களாம், மக்களை ஒன்று திரட்டுகிறார்களாம். சபரிமலைக்கு வரும் பக்தர்களுக்கு இப்போதே அங்கு போதிய வசதி இல்லை. கடந்த சில ஆண்டுகளாக சபரிமலைக்கு சென்று ஐயப்பனை தரிசிக்க முடியாமல் பக்தர்கள் திரும்பி வரும் சம்பவங்கள் நடந்து வருகிறது. இதில் உலக மாநாடு நடத்தி ஐயப்பனின் புகழை பரப்புகிறார்கள்.
தேர்தல் படுத்தும் பாடு என்று சொல்லாமல் வேறு என்ன சொல்ல? இந்த மாநாடு என்ற பெயரில் தேவசம் போர்டில் இருக்கின்ற ஆலயங்களின் பணத்தை எடுத்து வீணடிக்கப் போகிறார்கள் என்பதே உண்மை. கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள், கடவுள் நம்பிக்கை இல்லாத அரசாங்கம் எதற்காக இந்துக்களின் கடவுளான சபரிமலை ஐயப்பனுக்கு மாநாடு நடத்த வேண்டும்? ஏன் ஒரு கிறிஸ்தவ உலக கிறிஸ்தவ மாநாட்டை நடத்துங்கள், உலக இஸ்லாமிய மாநாட்டை நடத்துங்கள், அது நடத்த முடியாது உங்களுக்கு. ஐயப்பனின் பணத்தை எடுத்து ஐயப்பனின் பணத்தை செலவிட்டு உலக ஐயப்ப பக்தர்கள் மாநாடு என்ற பெயரில் நடத்தி பக்தர்களை ஏமாற்ற பார்க்கிறீர்கள் தேர்தல் வருகின்ற காரணத்தினால். ஐயப்ப பக்தர்கள் மாநாடு நடத்துவதற்கு முன்னால் ஐயப்ப பக்தர்கள் மீது போடப்பட்ட எல்லா வழக்குகளையும் வாபஸ் பெற வேண்டும். நீதிமன்றத்தில் சபரிமலையில் பெண்களை செல்ல அனுமதிக்க கூடாது என்று கேரள அரசாங்கமும் தேவசம் போர்டும் கொடுத்த அறிக்கையை திரும்பப் பெற வேண்டும் என்று ஹிந்து அமைப்புகள் கோரிக்கை வைக்கின்றன. இதையடுத்து கேரள அரசு தேவசம் போர்டு மாற்றி சிந்திக்க துவங்கியுள்ளது, தங்கள் கருத்தை மாற்றத் தொடங்கியுள்ளது. தேவசம் போர்டு தலைவர் நேற்று செய்தியாளர்களிடம் கூறும்போது, சபரிமலையில் பெண்கள் நுழையும் விஷயத்தில், சபரிமலையில் பெண்கள் செல்லும் விஷயத்தில் சபரிமலை தொடர்பான ஆச்சார அனுஷ்டானங்களை நீ சட்டத்துறை வல்லுநர்களுடன் பேசி கலந்து ஆலோசித்து உச்ச நீதிமன்றத்திற்கு தெரிவிப்போம். முதலில் ஆச்சார அனுஷ்டானங்களை தெரிவிக்காத இவர்கள், நீதிமன்றத்தில் சபரிமலை ஐயப்பனுக்கு ஆதரவாக வாதிடாத இவர்கள் தற்போது ஆச்சார அனுஷ்டானங்கள் குறித்து நாங்கள் நீதிமன்றத்தில் தெரிவிப்போம் என்று கூறியிருக்கிறார்கள். இதை தேர்தல் வருகின்ற நேரத்தில் தான் இதே போன்ற புத்திகள் இவர்களுக்கு வருகிறது. ஹிந்து சமுதாயமே விழித்துக்கொள். தொடர்வோம். ungal hireesh.